ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணி அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்க அதிரடியாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இந்த தடவை வந்து அவங்க வேறு லெவலில் இறங்கி நம்ம ஹீரோயினை சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து செமையாக புரிய வைக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்படியோ படாத பாடுபட்டு விஜய் கூட சேர்ந்து வாழ வைக்கணும்னு நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு. விஜய் எவ்வளோ செல்ஃபிஷாக நடந்திருக்காருன்றது இதில் நல்லாவே இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப தெரிஞ்சிருக்கு. தனக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப அவள் வந்தாகணும்னு நினச்சாங்க. இப்போ வந்து தன்னோட பொண்ணோட ஃபுல் கஸ்டடி வந்து தனக்கு வந்துருச்சு, இனி யாரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு வந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்த சந்தோஷத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அதில் அவங்க அக்கா அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் இவளை தான் இங்கே இருக்கிறது எதுக்கு வேஸ்ட்டு, என் பொண்ணுக்காக தான் இருக்க சொன்ன நீ சொன்னல, இனி இவளுக்கு என்ன வேலை, இனி வெண்பா நம்ம கஸ்டடின்னு தான் சொல்லிட்டாங்க, யாரும் உரிமை கொண்டாட முடியாதுல்ல. ஆமாக்கா இனி பண்ண முடியாது. அப்புறம் என்ன, இவ எதுக்கு இங்கே இருக்கணும், ராஜி இப்போ ரஞ்சி நீ போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, போய் அவள் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வானோன்னு நம்ம ஹீரோயினுக்கு ஷக், என்னங்க இவங்க சொல்கிறாங்கன்னு. கண்டிப்பாக விஜய் எதுவுமே பேசாமல் தான் இருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறம் என்ன, அவங்களே சொன்னால் கூட நம்ம ஹீரோயின் போயிருப்பாங்க. கழுத்தை பிடிச்சி ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே தூக்கி நம்ம ஹீரோயினை வீசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இப்பொழுதைக்கு போகிறதுக்கே இடம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப நம்ம அன்னபூர்ணிக்கு தெரிஞ்சிடும். ஸோ எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்போ அன்னபூர்ணி வந்து தேவைக்கு வச்சுக்கிட்டு இப்போ மாப்பிள்ளை கூட இப்படி நடந்துக்கிறாரு, இவங்க எப்படி இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்படுவாங்க. தன்னோட பொண்ணோட வாழ்க்கைக்காக இவங்கள்ட்ட நியாயம் கேட்காம விட மாட்டாங்க. அந்த வகையில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட போவாங்க. நீங்கள் வந்து இவளை நம்பி தான் வந்து விட்டீங்க, ஆனால் இன்னைக்கு தான் பொண்ணு மட்டும் போதும், இவ வேணான்னு சொல்லிட்டாங்க, அப்போ இந்த கஸ்டடி கேஸு எப்படி கரெக்டாக இருக்கும் நீங்களே பாருங்கள், என் பொண்ணை இதுக்காக வச்சுட்டு இப்போ துரத்தி விட்டுட்டாங்க, இவங்க தான் இந்த எல்லா வேலையுமே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்ட நடந்த ப்ரூஃபை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னா மொத்த ஜோலியுமே முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க இறங்கி பண்ணப்போ தான் இவங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக இவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு சின்ன நாலேஜ் கூட இல்லாமல் இருக்காங்க. முழு கஸ்டடியே வந்து நம்ம ஹீரோயின் இருந்தால் தான் அப்படின்ற நிலையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த சுச்சுவேஷன் மாறுறப்ப இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக போய் வெண்பா பாப்பா இவங்க கையில் கிடைக்கிறதே பெரிய சிக்கலாக போயிடும். ஸோ அந்த அளவுக்கு இவங்க ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்காங்க. இதில் ராஜேஸ்வரி செமையாக சிக்கி விஜய் கிட்ட பயங்கரமாக வாங்கி கட்டிக்க போகிறாங்க. அது கன்ஃபார்ம். நம்ம விஜயே போய் எப்படி அமைதியாக இருந்தாரோ இப்போ நீ வீட்டுக்கு வந்துரு, வெளி நீ போக தேவையில்லை அப்படின்ற நிலையில் சொல்கிற அளவுக்கு நம்ம அன்னபூர்ணி அம்மா பண்ண தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.